இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் நாம் தேவனை சந்தோஷமாய் பாடி துதிக்க தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவன நாட்களுக்காய் நன்றி செலுத்துவோம். நம்முடைய தேவன் நம்மை பாடி துதிக்க கம்பீரித்து பாட கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் சோர்ந்து போய் விழுந்து ஏதோ துக்கத்தோடு அழுவதற்காக அல்ல, ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். வாசிப்போம் என்று சொன்னால் செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலு முதல் பதினேழு வரைக்கும் வாசித்தோம். சீயோன் குமார்த்தியை கம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமார்த்தியை நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிகூரு. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காண மாட்டாய். அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சியோனை பார்த்து உன் கைகளை தளரவிடாதே என்றும் சொல்லப்படும். உன் தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், ரட்சிப்பார். அவர் உன் பேர் சந்தோஷமாய் மகிழ்ந்து நம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேர் கம்பீரமாய் களி கூறுவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் ஏன் கம்பீரித்து பாட வேண்டும்? உலகத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் போராட்டங்கள் தான் இருக்கிறது. நமக்கு மட்டும் நாம் மட்டும் தனி விதிவிலக்கு அல்ல. உலகத்தில் இருக்க எல்லாவற்றைப் போலவும் நமக்கும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உண்டு. அது நடுவிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ கம்பீரித்து பாடு. நாம் எதற்கு கம்பீரித்து பாட வேண்டும்? கர்த்தர் சொல்லுகிறார், உன் அக்கிரமங்களை எல்லாம், அல்லேலூயா, உன் ஆக்கினைகளை எல்லாம் அகற்றினார். அல்லேலூயா. பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய அழிவுக்கு மீட்டு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் அவருடைய கரத்தினாலே நம்மை பிடித்திருக்கிறார். நமக்கு வர வேண்டிய ஆக்கினையை அவர்தாமே சுமந்து கொண்டார். நம்மை அவர் சுமந்து கொண்டது மாத்திரமல்ல, நம்மை பாவத்திலிருந்து விடுவித்தார். நம்முடைய மத்தியிலே ஆக்கினைகளை கர்த்தர் அகற்றினார். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்திலே அவர் தண்டிக்கப்பட்டார். பாவமே இல்லாத நம்முடைய ஆண்டவர் நமக்காக தண்டிக்கப்பட்டு தம்முடைய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் கம்பீரித்து பாடுவதற்கு காரணமே நம்முடைய ஆக்கினைகளை அவர் சுமந்து கொண்டார். பாவமே அறியாத நம்முடைய தேவன் நமக்காக பாவமாக்கப்பட்டது மாத்திரமல்ல, நம்மை ஆக்கினிலிருந்து விடுவித்து நம்மை ரட்சித்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில இந்த தேவன் நடுவில் இருக்கிறார், நீ கம்பீரித்து பாடு. எதற்காக கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார்? நம்முடைய தேவன் நம் நடுவில் இருப்பதற்கு காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, நீ தீங்கை காண மாட்டாய். முதலாவது நாம் கம்பீரித்து பாட வேண்டும். நம்முடைய ஆக்கினைகளை அவர் சுமந்து கொண்டு, நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டு, பாவமே அறியாத நம்முடைய ஆண்டவர் அவர் மேல் தம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டபடியினாலே தான் நாம் அவரை கம்பீரித்து பாட வேண்டும் என்றால் நமக்காக விடுதலை வாங்கி கொடுத்தவர் கர்த்தர். இரண்டாவது தேவ பிள்ளையை, நாம் கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார் என்பது காரணம் என்னவென்றால், அவர் சொல்லுகிறார், நான் நடுவில் இருந்தால் தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தீங்கு நம்மை ஒன்றும் செய்யாதபடிக்கு நம்மை சுற்றிலும் கர்த்தர் பாதுகாக்கிறார். நம்மை சுற்றிலும் தேவனுடைய வல்லமை இருக்கிறபடினாலே தீங்கு ஒன்றும் நம்மை செய்வதில்லை. சிந்தித்து பாருங்கள். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், யாபேசின் ஜெபம் அதுதான். கர்த்தாவே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை பாதுகாத்து என் எல்லைகளை விஸ்தாரமாக்கும் என்று கேட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உலகத்தில் ஆயிரம் பேர் நடுவில் இருந்தாலும் கூட இந்த தேவன் மாத்திரம் இருந்தால் போதும், சகலத்தை ஜெயிக்க முடியும். தீங்கு உன்னை தொடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவார். எத்தனை ஒரு ஆசீர்வாதம்! நம் நடுவில் இருக்கிற தேவன் யார்? அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிக்கிறவர், நம் மீட்டெடுக்கிறவர், நம்முடைய பாவங்களை சுமக்கிறவர், நமக்காக வரப்போகிற மாபெரும் தேவன். அவர் நம் நடுவில் இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய ஆக்கினைகளை அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார். நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்தில் இயேசு தண்டிக்கப்பட்டார். ஆகவே நாம் கம்பீரித்து பாட வேண்டும். இரண்டாவது தேவனுடைய பிள்ளை, வேதம் சொல்றவர் நம் நடுவில் இருக்கிறார். தீங்கு ஒன்று உன்னை தொடாது. தீங்கு உன்னை தொடாதபடிக்கு கர்த்தர் நம் நடுவில் இருந்து பாதுகாக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில இந்த ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பாரானால் கம்பீரித்து பாடு. அவர் உன் நடுவில் இருப்பாரானால் தீங்கு உன்னை தொடாது. தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு இந்த காலவெளியிலே நான் சொல்லுவோம், கர்த்தாவே, யாபேசை போல துக்கம் எங்களை தொடாதபடிக்கு, தீங்கு எங்களை அணுகாதபடிக்கு நீ நடத்தும் என்று சொல்லி கேட்போம். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நடுவிலே கர்த்தர் இருக்க விரும்புகிறார். அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று வாழ கற்றுக்கொள். தேவனுடைய கிருபை உன் மேல் இருக்கும். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் கம்பீரித்து பாடுவதற்கு ஒரு காரணம் உண்டு. நீர் எங்கள் ஆக்கினைகளை சுமந்து கொண்டு, எங்கள் அக்கிரமங்களை சுமந்து கொண்டு, பாவமே இல்லாத நீர் எங்களுக்காக பாவமாக்கப்பட்டீரப்பா.
ஆகவே நாங்கள் உம்மை பாடி துதிக்கிறோம். எங்களுக்கு ஒரு மாபெரும் இரட்சகர் உண்டப்பா. ஸ்தோத்திரம். மாத்திரமே எங்கள் நடுவில் இருக்கிறபடினாலே தீங்கு எங்களை தொடாதபடிக்கு நீர் பாதுகாத்து நீர் எங்களை எல்லைகளை விரிவாக்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இந்த நாளிலே உமது கிருபை இருக்கட்டும். எங்கள் குடும்பங்களே தனிப்பட்ட ஜீவியத்தில் நீ தங்கியிருப்பீராக. தொடர்ந்து கர்த்தாவே எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.